இப்போ இந்த வக்ரநிலை அடையிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன வழிபாடு மேற்கொள்ளணும், இந்த விளக்கங்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் நம்ம கொடுத்துடலாம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
பொதுவா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குருவாக நின்று அருள்பாலிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டோம்னா ஹயக்ரீவர். அப்போ ஹயக்ரீவரை வந்து வியாழக்கிழமைகள்ல நமஸ்காரம் பண்ணணும். அப்போ இந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு வரும், எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் சரி. நம்ம அறியாமை அப்படின்னு ஒரு இருள்ல இருக்கும். அந்த அறியாமைங்கிற இருளை விளக்குவதுதான் குரு.
2D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவருளே திருவருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு குருவாய் இருந்தவர் இறைவனாக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தவராக இருக்கட்டும், அவரை நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் கண்டிப்பாக அவருடைய ஆசிகளை எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வகையில இன்றைக்கு குருவினுடைய இந்த வக்ர பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இதன் மூலமாக பலன் கிடைக்க போகின்றது, இவற்றை பற்றி விளக்கமாக நம்மிடையே ஆத்மார்த்த ஜோதிடர் மரியாதைக்குரிய நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. குரவே சர்வலோகானாம் விஷதேவ வரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் குருவே நம, தட்சிணாமூர்த்தியே நம.
ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு காலகட்டத்துல குருகுலம் இந்த மாதிரிலாம் போய் தான் நம்ம வந்து படிப்புகளை வந்து கத்துக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து குருவை வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய குருமார்கள் இருக்கிறதுனால அவர்களுடைய மகிமையை தெரியாம இருந்துகிட்டு இருக்காங்க. குருவை பற்றிய ஒரு அறிமுகம் கொடுத்தீங்கன்னா குரு நம்மளுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம், அது இறைவனாக இருக்கட்டும், நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களாக இருக்கட்டும், அவங்கள பத்தி சொல்லுங்களேன்.
அம்மா, குரு அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? மாதா பிதா குரு தெய்வம். அப்போ நம்முடைய முதல் குரு யாருன்னு கேட்டீங்கன்னா அம்மா தான். உலகத்தில் பிறந்த எந்த குழந்தைகளாக இருந்தாலும் முதல்ல தாயை மதிக்கணும். அதுதான் தாய் தந்தையை வழிபடுவது தான் முக்கியம். கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா சூரியன்கிறது அப்பாவை குறிக்கிறது, சந்திரன்கிறது அம்மாவை குறிக்கிறது. அப்போ இவாதான் நம்முடைய முதல் தெய்வங்கள். நம்ம வாழ்க்கையில ஒளி வேணும்னா என்ன பண்ணணும்? பகல்ல ஒளி வேணும்னா சூரியன், ராத்திரி ஒளி வேணும்னா சந்திரன். அப்போ ஒளியாக நின்று வாழ்க்கையில வழிகாட்டக்கூடியவர்கள் தாயும் தந்தையும். அவர்கள் தான் முதல் குருமார்கள். அதற்கு பிறகு என்ன ஆகுறதுன்னா பள்ளிக்கூடத்துல போய் பாடம் படிக்கிறோம். இந்த உலகத்துல பல்வேறு விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரா பாருங்க, அவரெல்லாம் குருமார்கள். அப்போ குருன்னா என்ன அர்த்தம்? நம்ம அறியாமை அப்படின்னு ஒரு இருள்ல இருக்கும்.
அந்த அறியாமைங்கிற இருளை விளக்குவதற்கு ஒருத்தர் வேண்டாமா நமக்கு? அந்த இருளை விளக்குவதுதான் குரு. அவர் எல்லா வகையான விஷயங்களும் ஞானமும் பெற்ற ஒருவர். நமக்கு வாழ்க்கையில எப்படி வாழணும், நம்ம துறையில எப்படி ஜெயிக்கணும், நம்ம கல்வியில எப்படி ஞானம் பெறணும் என்று எல்லா வகையிலும் வழிகாட்டக்கூடியவர். நம்முடைய உபாசனையில முன்னின்று வழிநடத்தி செல்லக்கூடியவர், கைகளை பிடிச்சு அழைச்சிட்டு போறவர் அவர்தான் குரு. அப்போ நம்முடைய இருள், அறியாமை என்ற இருளை விளக்கக்கூடியவர்கள் தான் குருமார்கள்.
அந்த வகையில இப்போது தேர்வு காலமாக இருக்கு. நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க, நல்ல மதிப்பெண் பெறணும்ன்ற ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக குருவை வணங்குவதற்கான ஒரு சிறு குறிப்பு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொதுவா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குருவாக நின்று அருள்பாலிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டோம்னா ஹயக்ரீவர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே எப்பவும் சொல்றோம் இல்லையா? அப்போ ஹயக்ரீவரை வந்து வியாழக்கிழமைகள்ல நமஸ்காரம் பண்ணணும். அப்போ இந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு வரும், எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் சரி. இப்போ வடநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜயதசமி வரப்போறது இல்லையா? இந்த விஜயதசமி நாட்களில் குழந்தைகளுக்கு பாடம் நடத்துவார் ஆரம்பிப்பாங்க. அப்போதான் அப்போ பாடம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் வந்து நாக்கில் வந்து நீல சரஸ்வதி மந்திரத்தை எழுதுவார்கள். அப்படி வடநாட்டில் பழக்கம். நம்ம ஊர்ல என்ன பண்ணுவோம்னா, ஹரிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணை அப்படின்னு அரிசியில எழுதி சொல்லக்கூடிய பழக்கம் தான் முன்னால உண்டு. இவனுடைய தாத்தா வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு அப்படி எழுதுவார். நான் டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்த பிறகும் நானும் அந்த விஷயத்தை செய்துட்டு இருந்தேன். அப்போ மாணவர்களுக்கு முதல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிற அவர்களுக்கு அவருடைய விரலை பிடித்து அரிசியில் அப்படி எழுத சொல்வோம். அந்த குருவை நம்பினால்தான் படிப்பு வரும். குரு தொட்டு காட்டாத வித்தை பாழ், நம்ம கத்துன்ற முடியாது. எல்லா விஷயத்துக்கும் ஒரு குரு வேணும். அப்படி கல்வியில நல்லா வரணும்னா இந்த குழந்தைகள் வந்து ஹயக்ரீவரை படிக்கணும். ஹயக்ரீவருடைய மந்திரத்தை சொல்லணும். கிழக்கு முகமாக அமர்ந்து டெய்லி படிக்க ஆரம்பிக்கணும். படிக்க ஆரம்பிச்சாலே கல்வி அறிவு ரொம்ப நல்லா வரும்.
மிக்க நன்றிங்க ஐயா. குரு பெயர்ச்சி எங்களுக்கு தெரியும். இந்த வக்ர குரு பெயர்ச்சி என்றால் என்ன? இது 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது? எத்தனை நாட்கள் இந்த பயிற்சி இருக்க போகின்றது?
பொதுவா இந்த குரு பகவான் வந்து அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இந்த 2024ஆம் வருஷம் வக்கர நிலை அடைகிறார். குரு பகவான் நேரடியாக இருந்து பலன் தருவது ஒன்று. ஒவ்வொரு கிரகமுமே இப்போ சூரியன் சந்திரன் தவிர செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி இந்த 5 கிரகங்களுமே வக்கரம் அடையும். ராகு கேதுக்கள் வந்து பின்னோக்கி தான் போகும். அதை வக்கரம்னு நம்ம சொல்றதில்லை. ஆனால் இந்த 5 கிரகங்களும் வக்கரம் அடையும். அதுல குரு பகவானுடைய வக்கரம் எல்லாம் இந்த உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு வக்கரம். ஏன்னு கேட்டாலும் குரு பகவான் நல்ல குணங்களை தரக்கூடியவர். அவர் வக்கரம் அடைஞ்சா பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்கும். அது இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார்.
இப்போ இந்த வக்ரநிலை அடையிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன வழிபாடு மேற்கொள்ளணும், இந்த விளக்கங்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் நம்ம கொடுத்துடலாம். முதலாவதாக மேஷ ராசி.
மேஷராசிக்கு வந்து குரு பகவான் அவர்களுடைய ஜாதகத்துல வக்கர நிலையில இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோமே. அப்போ கோச்சாரத்துல இப்ப வக்கரத்துல வரப்போறார் அப்படிங்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர வாழ்க்கையை தரப்போறார், அள்ளி அள்ளி செல்வ நிலையை தருவார். அதே மாதிரி இது வரைக்கும் சீனியர் சிட்டிசனா இருக்காங்க, தன்னுடைய பிள்ளைகளுடைய உதவி கிடைக்கல, அவங்க மட்டும் ஃபாரின் போயிட்டாங்க, கைவிட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு பிள்ளைகளுடைய சப்போர்ட் கிடைக்கும். ஆஃபீஸில் வந்து இவாளுக்கு எதிர்பார்க்குற டிரான்ஸ்ஃபர், ரொம்ப நாளாக வர வேண்டிய நிலுவை பணம் வந்து சேரும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இப்போ வந்து திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் ஆகும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஸ்கூல் கோயிங்னு சொல்கிறாங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஆரம்ப நிலை கல்வி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வி நிலை நல்லா வளரும். இது எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு. இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்போரூர் கந்தசுவாமியை நமஸ்காரம் பண்ணணும். அவரை நமஸ்காரம் பண்ணும்போது இவர்களுக்கு இந்த குரு பயிற்சி, வக்கர குரு பயிற்சி அற்புதமான பலன்களை தரும்.
கேட்கும் பொழுதே மகிழ்ச்சியா இருக்கு. மேஷ ராசிக்காரர்களே, வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் அள்ளித்தரப்போகுது. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்காக
ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே தன்னுடைய குடும்பம் குடும்பம்னு வாழக்கூடியவங்கம்மா. இவங்க பிள்ளைகளுக்கு இப்ப பெரிய வளர்ச்சி வரப்போகுது. இவங்களுக்கு லாபஸ்தானாதிபதி குரு பகவான். அப்போ சொந்த ஜாதகத்தை இவர்களுக்கு குரு வக்கரம்னா இப்போ இந்த கோச்சார vakra குரு இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். இப்போ ஆஃபீஸில் இவங்க ஏதோ ஒரு பண விஷயத்தில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு இன்க்ரிமெண்ட்டே கொடுக்கல அப்படின்னு உள் மனசுல ஒரு புழுக்கம் இருக்கும். இப்போ முயற்சி பண்ணினா அது அமைஞ்சிரும். உயர் அதிகாரிகளுக்கு இவர்களுக்கும் இடையில சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய ஒரு யோகம் உருவாயிடும். அதே மாதிரி பணம் போட்டிருப்பாங்க, ஒரு சீட்டு கம்பெனியில் பணம் போட்டிருப்பாங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருப்பாங்க, அதில் ஏமாந்து போய்கிட்டு இருப்பாங்க சிலர். அவர்களுக்கெல்லாம் நல்ல பண லாபம் இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி எல்லா வகையிலும் இது ஒரு முன்னேற்றத்தை தருது. குரு பகவான் ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறாருக்கும் போது சிலருக்கு வந்து கணவர்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்றவாளுக்கெல்லாம் அந்த கணவரை திருத்தி கொடுக்கக்கூடிய பகவானாக இந்த குரு பகவான் வக்கர குரு இருப்பார். சொந்த ஜாதகத்திலையும் வக்கர குருவாக இருந்தால் இதெல்லாம் அந்த நல்ல பலன்கள் நடக்கும். அப்போ என்ன செய்யலாம் நம்ம அப்படின்னு கேட்டோம்னா, பிரம்மபுரீஸ்வரரை வழிபடணும். அவரை வழிபட்டான்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள். திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர்.
மிக சிறப்புங்க ஐயா. மேஷம் ரிஷபம் பார்த்தாச்சு. அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர குரு பெயர்ச்சி எப்படி அமைகிறது?
மிதுன ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல வல்லவர்கள். எல்லாருக்கும் உதவி செய்யணும், நாமளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில உயரப்போகிற பொன்னான காலகட்டம். 12ஆம் இடத்துல குரு பகவான் இப்போ இருந்துட்டு இருக்கார். நிறைய செலவு, விரைய செலவு ஆயிட்டு இருக்கு. அவளுக்கு இந்த குரு வக்கரப்படும் போது இவங்களுக்கு முதல் விஷயம் செல்வ செழிப்பு ஏற்படும்.
இந்த அக்டோபர்ல ஆரம்பித்து 4 மாதங்கள் அற்புதமான யோகமான மாதங்கள் மிதுன ராசிக்கு. செல்வ செழிப்பு, நல்ல எவ்வளவு பணம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை விட அதிக வருமானம், ஃபாரினுக்கு போற யோகம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம், அதெல்லாம் அமையும். புருஷ முண்டாட்டிக்கடையில் நிறைய கருத்து மாறுபாடு இருந்துட்டு இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த வக்கர குரு அவர்களுக்கிடையில் ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கி கொடுக்க போறார். அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்க போறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், வேலையில ஒரு எதிர்பார்க்கிற டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன். இவர்கள் என்ன பண்ணணும்னா குருவித்துறை குரு பகவானை வழிபடணும். அவரை வழிபடுகிற போது மிகுந்த நன்மைகள் அவர்களுக்கு ஏற்படும்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. அடுத்து கடகராசி எவ்வளவோ கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அவங்க எங்களுக்கு எப்போ விடிவு காலம் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த குருவினுடைய வக்கர பயிற்சி எப்படி இருக்கும்?
கடகராசிக்காரா தாய்மை மனசு கொண்டவர்கள், எல்லாருக்கும் அன்பா இருக்கக்கூடியவங்க. நாம அன்பு காட்டுறோம், வீட்டுக்காரர் மேல நம்ம அன்பா இருக்கோம், வீட்டுக்காரரும் நம்ம மேல அன்பு காட்டணும் அப்படின்னு நியாயமான எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா வாழ்க்கையில நிறைவேறலையே, வருத்தப்படுறாங்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு இவங்க பாதக ஸ்தானத்துல நம்ம குரு போயின்னு இருக்கார். ஏற்கனவே வேலையில பிரச்சனை, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு வக்கரப்படக்கூடிய காலம் பொன்னான காலம். இந்த காலத்தில் இவங்களுக்கு மிகுந்த லாபம், பண லாபம் கொடுக்கும். ஆஃபீஸில் எந்த மேலதிகாரி வாழ்க்கை எதிராக இருந்தாரோ அவர் ரொம்ப ஆதரவாக மாறிடுவார். இவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் லிஸ்ட்டில் இவங்க பேர் வந்துடும். கல்யாண விஷயத்தில் என்னென்ன தடைகள் இருந்ததோ அந்த தடைகள் நீங்கி இப்போ கல்யாணம் நிறைய பேருக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் கடகராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ டெஸ்ட் டியூப் பேபிக்கும் ஐவிஎஃப்க்கும் சிகிச்சைகளுக்கு அலைஞ்சின்னு இருப்பா. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான நேரம் இல்லையா, குழந்தை பாக்கியம் அமையிறது. அப்போ இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணணும். இந்த வக்கர குரு இவர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும்.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்து காத்திருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வக்கர குரு பயிற்சி எப்படி அமைகிறது?
சிம்மராசிக்காரர்களுக்கு இவர் பூர்வ புண்ணியத்தில் நிறைய பூர்வ புண்ணியம் சொல்கிறோம் பாருங்க, நிறைய புண்ணியம் செய்திருக்காங்களா அப்படின்னு சொல்கிறோமே, அவ கண்டுபிடிக்கக்கூடியது சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவானை வச்சு தான் கண்டுபிடிப்போம். அதே மாதிரி அந்த குரு பகவான் இப்போ வக்கர நிலை பெறுகிற போது ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே குரு வக்கரம், லக்கணத்திலேயே குரு வக்கரம், சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் இப்போ குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கும். லாட்ரி சீட்டில் பணம் விழக்கூடிய காலங்கிற பாருங்க, அப்படியே அதிர்ஷ்டகரமான பண வாய்ப்புகள் இவர்களுக்கு வந்து சேரும். கல்வியில என்ன தடைகள் இருந்தாலும் சரி, உதாரணமாக ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கார், நிறைய அரியர் விழுந்துருது, இப்பெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள் நடத்தக்கூடியவர்கள் அவர்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். இன்னும் கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இவர் சனி 7ஆம் இடத்துல இருக்கு, அதனால வக்கரமாக வேற இருக்கார், அதனால அவளுக்கு இடையில் பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் இந்த குரு பகவான் நிவர்த்தி செய்து தருவார். நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு, சிம்மராசி யங்ஸ்டர்ஸுக்கு திரைகடலோடியும் திரவியம் தேடுனாங்க பாருங்க, அப்படி நிறைய பொருள் ஈட்டக்கூடிய காலம் இது. அப்போ சிம்மராசிக்காரர்கள் மதுரை சொக்கநாதரை நமஸ்காரம் பண்ணணும். இப்போ அற்புத பலன்கள் கிடைக்கும்.
மகிழ்ச்சிங்க ஐயா. அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கான இந்த வக்ர குரு பெயர்ச்சி எப்படி அமைகிறது?
கன்னிராசிக்காரர்களுக்குமா குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு அதிபதி. இப்போ 9வது ஸ்தானத்தில் இருக்கார். ஒரு பாதகஸ்தானத்துக்கு அதிபதியே குரு பகவான் அப்படின்னு பயத்தில் இருந்தவாளுக்கு அந்த குரு இப்பொழுது வக்கரம் அடையக்கூடிய இந்த காலத்துல கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். இவ வாழ்க்கையில என்ன என்ன பாதகங்கள் இருந்தாலும் அந்த பாதகங்கள் தீரும். மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ங்கிறோமே, அந்த தியரி இப்போ இங்கே ஒர்க் அவுட் ஆகும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி, படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம், அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கக்கூடிய யோகம், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட என்ன பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனை நிவர்த்தியாகக்கூடிய விஷயங்கள், தாம்பத்திய வாழ்க்கையில புருஷ பொண்டாட்டிகளில் நிறைய பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு, அது இப்போ தாம்பத்திய குறைபாடுகள் நீங்கும். இப்படி நிறைய நன்மைகள் காத்துருக்கு. இந்த கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நரசிம்மரை வழிபடணும். நரசிம்மர் வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும்.
லக்ஷ்மி நரசிம்மராக ஐயா?
லட்சுமி நரசிம்மராகவும் வழிபடலாம், தனித்த முறையிலே சிங்கப்பெருமாள் நரசிம்மரை வழிபடலாம்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்குரிய வக்ர குரு பயிற்சி பற்றி சொல்லுங்க.
அம்மா துலா ராசின்னு சொன்னாலேமா மிகச்சிறந்த மனிதர்கள்மா. காலபுருஷ தத்துவத்துல 7வது ராசி பேலன்ஸ்டு ராசி அப்படிங்கிறோம். எல்லாத்தையும் பேலன்ஸ் தராசு தான் அதோடைய சிம்பலே இல்லையா? அந்த துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நேரம். அவங்களுக்கு அஷ்டமத்து குரு போயின்னு இருக்கார். இப்போ குரு வக்கரப்படும் போது பார்த்தீங்கன்னா இவருடைய தனித்திறமைகள் வெளிப்படும். இது வரைக்கும் இவ கத்துக்காத விஷயங்கள்லாம் கத்துப்பாங்க. உதாரணமாக பெண் குழந்தைகள் நிறைய பேர் இப்போ கார் ஓட்ட கத்துப்பாங்க நிறைய பேர். அதே மாதிரி ஒவ்வொரு துறைகளிலும் பெண்கள் சாதனை புரிய ஆரம்பிப்பார்கள். வீட்டில் படிக்காத மாணவர்கள், துளாராசி மாணவர்கள் பலருக்கு இப்போ படிப்பில் பிரச்சனை இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆயிடும். அதே மாதிரி வயிற்று வலி, ஸ்கின் ப்ராப்ளம், இதெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு பொதுவாக உள்ள பிரச்சனை. அவர்களெல்லாம் இந்த வக்கர குரு காலத்திலே குரு பகவானை வழிபடுகிற போது அந்த பிரச்சனைகள் நீங்கும். அவங்களுக்கு கல்வி முறையில் முன்னேற்றம், வியாபாரத்தில் வளர்ச்சின்னு ரொம்ப சிறப்பான பலன்கள் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. அப்போ இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி. காஞ்சி காமாட்சியை வழிபட்டு அவளுக்கு 3 நெய் தீபம் ஏற்றணும், மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்தனம், உடனடி பலன் கிடைக்கும் அவர்களுக்கு.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்கள், இவர்களுக்கான வக்ர குரு பயிற்சி பற்றி சொல்லுங்க.
நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தன பஞ்சமாதிபதி குரு பகவான் அவர் 7ஆம் இடத்திலிருந்து இப்ப பார்க்கிறார். அப்படியாப்பட்ட குரு பகவான் வக்கரமடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். குரு பெயர்ச்சி காலத்திலே நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னா இதயங்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லியிருந்தோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதயங்கள் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. இப்போ மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்க வேண்டியதும் இவாளுக்கு ரொம்ப அவசியம். அதே போல இவளுடைய பிள்ளைகள் வந்து கொஞ்சம் இஷ்டப்படி நடப்பாங்க. அவங்க இஷ்டப்படி விட்டு பிடிக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாது பிள்ளைகள்கிட்ட, அது பார்த்துக்கணும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பலருக்கு தாய் திருநாடு திரும்பக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். மனமும் வந்து அதை ஏற்றுக்கணும். இவர்களுடைய இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும், எனக்கு ஃபினான்ஷியலாக உயர்வு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முடிந்தவரை சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடாது. பணத்தை போட்டால் திரும்ப எடுக்கிறது கஷ்டம். விருச்சிக ராசிக்காரர்கள் கொள்கை பிடிப்புடைய நல்ல மனிதர்கள். அப்போ இவங்க எல்லா வகையிலும் சிறந்து வரணும் அப்படின்னா என்ன செய்யறதுன்னா, திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று இவர்கள் வழிபட்டால் இந்த வக்கர குரு இவர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும், திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும், குழந்தைகள் சொல்படி கேட்பார்கள், அப்படி நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்.
இலக்கை சரியாக எட்டக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர குரு பயிற்சி எப்படி அமைகிறது?
தனுசு ராசின்னு சொன்னாலே கோதண்டம்னு பேர், கோதண்ட ராமர்னு சொல்றோம் இல்லையா? அந்த தனுசு ராசிக்காரர்கள் அற்புதமான மனிதர்கள். தனுசு ராசியில பிறந்தவர், மூல நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். ராமபிரானை மனசிலேயே ஸ்மரணை பண்ணி இருந்தவர் இல்லையா, இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேய பெருமான் பிறந்த ராசிக்கு போது இவாளுக்கு எல்லா வகையான நல்ல பலன்களும் உண்டு. இப்போ 6ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார், கொஞ்சம் வேலையில பிரச்சனை இருந்தது. இப்போ குரு வக்கரம் அடைகிறார். வேலையில என்ன என்ன பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். எதிரிகள் தொந்தரவு, மறைமுக எதிரிகள் தொந்தரவு இருக்கும். அந்த தொந்தரவுகள்லாம் இப்போ நிவர்த்தியாகும், ஒரு நல்ல சூழ்நிலை உண்டாகும். உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் நிவர்த்தியாக சரியான மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை வெளியே சொல்லாம இவர்கள் இப்ப பாதுகாக்கணும். குடும்ப ரகசியங்கள் வெளியே போகும், இவர்கள் அந்தரங்க விஷயங்களை வெளியிலே பரப்பப்படும். அதில் மட்டும் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிற போது இந்த காலகட்டம் மிகுந்த நல்ல பலனை தரும்.
மகிழ்ச்சி. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பற்றி சொல்லுங்க.
மகர ராசி என்பது அற்புதமான ராசி. காலபுருஷ தத்துவத்துல 10வது ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ சனி பகவானும் வக்கரமாக இருந்துட்டு இருக்கார், குரு பகவான் 5ஆம் இடத்துல வக்கரமாகிறார். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய வித்தைகள், கல்வி, மற்ற வித்தைகள், கற்றுக்கொண்ட வித்தைகள் சில நேரங்களில் பயன் தராம போறது. அப்ப வக்கரகுரு ஆரம்பிக்கும் போதே இவர்கள் இறை வழிபாடை செய்ய ஆரம்பிச்சிடணும். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கும். கால்களில் பிரச்சனை வரும், உடம்புல சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், ரத்த ஓட்டத்துல பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே தீரறதுக்கு அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வந்துட்டு போகும். இதெல்லாம் தீர்வதற்கும் மகர ராசிக்காரர்கள் வக்கரகுரு காலத்துல இறை வழிபாட்டை அதிகப்படுத்திக்கணும். ஆனால் செல்வம் பொன்னான செல்வமாக வந்து சேரும், வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடும், தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், அலுவலகத்தில் இவர்களுக்கு இருந்த அவமதிப்பு இப்போ நிவர்த்தி ஆயிடும். அதெல்லாம் நல்ல பலன்கள் இவர்களுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா, மகான் ராகவேந்திரரை வழிபாடு செய்யணும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்சா பிரஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனவேனு அவரை வழிபடுறது நல்ல பலன்களை.
மிக சிறப்புங்க. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கான இந்த குரு வக்ர பயிற்சி பற்றி சொல்லுங்க.
ஆமா, கும்பராசிக்காரர்கள் அற்புதமான மனிதர்கள். பிறருக்கு அறிவுரை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க சொல்ற அறிவுரையை கேட்டு நடந்தோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். ஆனா கும்பராசிக்காரர்கள் அறிவுரை சொல்லும்போது கொஞ்சம் நமக்கு இடித்துரைத்து தான் சொல்லுவார்கள், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஏத்துக்கிறது. ஆனா ஏத்துக்கிட்டோம்னா பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல காசு பணத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். வாழ்க்கையில் மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். அவர் 4ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறார். தேக ஆரோக்கியம் அதுல அக்கறை எடுத்துக்கணும். அதுல ஏற்கனவே ஜென்ம சனி இருக்கார். இப்போ குருவும் வக்கரம் அடையும் போது இவர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துட்டாலே இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. அப்படி வீடு வாங்கணும்னா சொந்த ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் வீடு வாங்குற முயற்சிகளில் ஈடுபடணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க தன்னுடைய ப்ரெக்னன்சியை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்களை பகைச்சிக்க கூடாது. ஆசிரியர்கள் அறிவுரையை கேட்டு நல்லபடியாக படித்தாங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். அவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகுவதற்கு அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் புன்னைநல்லூர் மாரியம்மன். அவள் வழிபாடு அற்புதமான பலன்களை தரும்.
நிறைவாக மீனம் ராசி, மீனராசிக்கான இந்த வக்ர குரு பயிற்சியை பற்றி சொல்லுங்க.
மீனராசிக்கு அதிபதியே குரு பகவான் தானமா. அவர் தான் உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடியவர். அவர் வக்கரம் அடைஞ்சு 3ஆம் இடத்துல இருக்காருன்னா நிறைய பேருக்கு இப்போ ஜாப் சேஞ்ச் ஆகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கையில சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ல இவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிறரை பற்றி எந்த கருத்துக்களும் சொல்லக்கூடாது. ஆஃபீஸில் பாஸை பற்றி இப்போ பேசக்கூடாது. ஏதாவது நம்ம பேசுகிற கருத்துக்களெல்லாம் கூட இருக்கிறவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும். இளம் தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். இப்போ தாம்பத்திய வாழ்க்கையில் சில குறைபாடுகள் வரும். அதை பெருசாக நினச்சிக்க கூடாது. விட்டு கொடுத்து போனாங்கன்னா இந்த வக்கர பயிற்சி காலத்தை அவர்கள் கடந்துட முடியும். நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இவர்களுக்கு கூடி வரப்போகிறதுமா. அப்போ இவர்கள் வாழ்க்கையில நல்லா ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொன்னா திருவலிதாயம் பாடி திருவலிதாயம் அந்த குரு பகவானை இவர்கள் வழிபாடு செய்கிற போது மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. 12 ராசிக்காரர்களுக்குரிய குரு வக்ர பயிற்சி எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இன்னொரு ஒரு தெளிவும் எங்களுக்கு வேண்டும். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் செல்லும் பொழுது தட்சிணாமூர்த்தியும் இருக்கின்றாரு, அந்த நவகிரகங்கள்ல குரு பகவானும் இருக்கின்றார். எப்படி நாங்கள் வழிபட வேண்டும்?
அம்மா, பொதுவாக வழிபாடுன்னு செய்யக்கூடியது குரு பகவான். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தான் வழிபடணும். அது வழிபாடு செய்கிற போதுதான் நம்முடைய வாழ்க்கையில நவக்கிரகத்தினுடைய அருளாசி கிடைக்கும். நம்ம ஞானத்துக்கு போகணும். வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, இனிமேல் ஞானம்தான் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு.
மிக்க மகிழ்ச்சி. இந்த குரு வக்ர பயிற்சி எல்லோருக்குமே நற்பலன்களை கொடுக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் இன்னும் நிறைய பயணப்படணும். நிறைய மக்களினுடைய சோகங்கள், தடைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் விளக்குவதற்கு இறைவன் உங்களுக்கு அருள் செய்யணும். மிக்க நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிமா. நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
2D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.